என தெய்வ பிள்ளைகளே, இன்று இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்க தரிசன சத்தத்தை கேட்பதற்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். கடந்த நாள் கேட்ட வார்த்தை வசனங்களின்படி நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தரிடத்தில் வருகிற ஆசீர்வாதமான வார்த்தை என்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். ஜெப பகுதியிலெல்லாம் கர்த்தருடைய மகிமையான வல்லமை இறங்குகிறதை நான் பார்க்கிறேன். என்னுடைய தேவனுக்கு பிரியமான என் தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் பயத்தோடும் பக்தியோடும் இந்த ஜெப நேரங்களில் நீங்கள் பங்கு கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கழுகுகளைப் போல புதுபலனடைந்து உயர பறந்து எழும்புவார்கள் என்று சொன்ன வேத வாக்குத்த வார்த்தையின்படி எழும்பும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு காலம் பயப்படக்கூடாது. ஒரு தெய்வ பிள்ளை, கிறிஸ்துக்குள் எழும்புகிற ஒரு தெய்வ பிள்ளை என்றைக்குமே பயப்பட மாட்டாங்க. ஆமென். அதாவது கர்த்தருக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு காலம் பயப்படுவதில்லை, அவர்கள் வெட்கப்படுவதும் இல்லை என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆமென். அதன்படி ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசி 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கடந்த இறுதியாக கடந்த நாள் நாம் வாசித்த வார்த்தையின்படி இன்றைக்கு அந்த வசனத்தை ஒருக்கா கூட நாம் வாசிக்க கேட்டு பின்னால் நான் புதிய வசனத்தின் நேராய் கடந்து செல்ல போகிறேன். ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கைத்தாயுமாயிருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அறிந்து கொள்வாய். ஆமென், அல்லேலூயா. அப்போ கர்த்தருக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளை இந்த பூமியில் உள்ள சகல அதிகாரங்களும் கீழ்ப்படும் என்பதுதான் இதற்கு சான்றாக இருக்கிறது. கர்த்தருக்காய் காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற தெய்வ பிள்ளைகள் எந்த நன்மையானாலும் சரி, எந்த ஆசீர்வாதமாக இருந்தாலும் அது தெய்வ பிள்ளைகளுக்கு மகிமையானதாக இருக்கும் என்பதுதான் இந்த வசனத்துடைய சத்தியம். அதன்படி அடுத்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வசனத்தின்படி வார்த்தையின்படி ஏசாயா தீர்க்கதரிசி 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்காக என்பது நமக்காக அல்ல, கர்த்தருக்காய் காத்திருக்கிறது. கர்த்தருக்காக, கர்த்தர் வாய்ந்து பொறுப்புற வார்த்தைக்காக, அவருடைய சத்தத்துக்காக காத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. ஏற்காக என்றால் ஒரு நன்மை பெறுவதற்காக அல்ல, கர்த்தருடைய வாயில் வருகிற வார்த்தை உத்தரவாதத்துக்காக, உத்தரவுக்காக காத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்று அநேகர் நாம் என்ன செய்கிறோம்? நமக்காய் காத்திருக்கிறோம். கர்த்தரிடத்தில் நம்முடைய குடும்பத்துக்காய் காத்திருக்கிறோம், நம் பிள்ளைகளுக்காய் காத்திருக்கிறோம். ஆமீன். நம்முடைய குடும்ப ஆசீர்வாதத்துக்காய் நாம் காத்திருக்கிறோம். நம்முடைய சபை ஆசீர்வாதத்துக்காய் நாம் காத்திருக்கிறோம். ஆமீன். நம்முடைய தேவைக்காய் காத்திருக்கிறோம். நம்முடைய உலகத்தின் ரட்சிப்புக்காய் காத்திருக்கிறோம். ஆனால் இந்த வேத வசனத்தில், இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட காரியம், கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள் ஆமீன் வெட்கப்பட்டு போவதில்லை. இறங்கும்படி கர்த்தர் உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்வர் காத்திருக்கிறார், அவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் காத்திருக்கிறாராம். எப்படி அவர்கள் பாக்கியவானாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். பாருங்க, அந்த வசனத்தை நல்லா நம்ம படித்து பார்க்கும்போது, வாசிக்கும் போது அது தெரிகிற ஒரு உண்மை, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அதான் விஷயம். கர்த்தரே காத்திருக்கிறார். யாருக்காக? கர்த்தருக்காக காத்திருக்கிறவருக்கு கர்த்தர் காத்திருக்கிறார். ஆமேன். நம்ம என்ன விரும்பணும்? ஆமேன். அப்ப ஆண்டவர் நம்மகிட்ட எதை விரும்புகிறாரு? நமக்காக காத்திருக்கிறதை விரும்பவில்லை, அவருக்காக காத்திருக்கிறோம். ஆமேன். அப்போது அவர் நமக்காக காத்திருப்பார். என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிட மாட்டானா, என் வார்த்தை கேட்க மாட்டானா? அவர் காத்திருப்பார். யாரு? நாம் ஆண்டவருக்காய் காத்திருக்கும் போது. என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த இடத்தை நீங்க நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அநேக நாம் ஜெபிக்கிறோம், நாம் துதிக்கிறோம், நாம் விண்ணப்பம் பண்ணுகிறோம். இந்த கர்த்தருக்காய் காத்திருக்கிற அனுபவம் நமக்கு உண்டா? நாம் நமக்காக ஒரு சபையை பார்த்தா சபைக்காக, ஆமே, ஒரு குடும்பத்தை பார்த்தா ஒரு குடும்பத்துக்காக, ஒரு வாழ்க்கையை எல்லாம் நமக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவரை கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தருக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்காய் காத்திருக்கும் போதுதான் நாம் கழுகுகளைப் போல பலனடைய முடியும். ஆமேன். அது மட்டுமல்ல, கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது ஆமேன் நாம் எப்படி இருக்கோம், கர்த்தர் நமக்காக காத்திருப்பார். ஆமேன். இந்த கர்த்தருக்காய் காத்திருக்கிற என்கிற ஒரு காரியம் அது ஒரு மனுஷனுக்கு அது ஒரு பாக்கியம் உள்ள மனுஷன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே நமக்கு காத்திருக்கிறார். பார்த்தீங்களா? எப்ப கேட்பா அந்த மனுஷன் யாரா இருக்கலாம்? ஆமேன். கர்த்தருக்காய் காத்திருக்கிற மனுஷன் யாரா இருப்பான்? வசனத்தின்படி சொல்லுங்க பார்க்கலாம். அவன் தான் நீதிமான். அவனுக்கு தான் வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமான் பண்ணுகிற ஊக்கமான ஜெபத்திற்கு பதில் உண்டு. அவங்களுக்கு தான் பதில் கொடுக்கிறார். உண்மையுள்ள மனுஷன் அவன்தான். கர்த்தருக்காய் காத்திருக்கிற மனுஷன், கர்த்தர் அவனுக்காக காத்திருக்கிறார். உங்களுக்காய் கர்த்தர் காத்திருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படாதே, நாளைய தினம் உனக்காய் காத்திருக்கும். ஐயோ, இன்றைக்கு என் பிள்ளைக்கு இந்த ஆகாரத்தை புசிக்க கொடுத்தேன், நாளைக்கு என் பிள்ளைக்கு நான் என்ன ஆகாரத்தை புசிப்பேன் கொடுப்பேன் என்று சொல்லி உனக்குரிய நன்மைகள் யாவும் உனக்குரிய ஆசீர்வாதங்கள் யாவும் துடி துடித்து கொண்டிருக்கும்.
அதை அப்படிப்பட்ட கிரியை நடப்பிக்க கர்த்தரால் மட்டும்தான் முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத வசனங்களை, சத்தியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அநேக நாட்கள் நான் சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையில நான் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு அதை தர வேண்டும், இதை தர வேண்டும், அந்த நன்மை எனக்கு தர வேண்டும், இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆமேன் என்ன செய்கிறோம், காத்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆமேன். என்னை குறித்து, என்னைக்காக நீங்கள் காத்திருக்கிற ஜனங்களுக்காக நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். உங்களுக்கு நன்மை செய்ய நான் காத்திருக்கிறேன். நீங்கள் என்னுடைய காரியத்தை இந்த பூமியில் வாழும்போது, இந்த பூமியில் நடக்கும்போது நான் செய்த கிரியைகளை நீங்களும் செய்து கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்களானால் நீங்கள் மேன்மை உள்ளவர்களாய் இருப்பீர்கள், மகிமை உள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கும் தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்காய் காத்திருக்கிற ஜனங்களுக்காக கர்த்தர் காத்திருக்கிறேன் என்று இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே அவன் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆமை நமக்காக கர்த்தரே காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமை. அடுத்ததாக பாருங்க, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். இரண்டாவதாக ஆமென், நமக்குள் மனதுருகிற கர்த்தர். நம்ம விண்ணப்பத்தை கேட்டால் அவர் மனதுருகிற கர்த்தர். பாருங்க, இயேசு கிறிஸ்து லாசரு மரித்தார் என்று அறிந்த போது அவர் மரித்தான் என்று கேட்ட அந்த வார்த்தை கேட்ட உடனே அவர் கண்ணீர் விட்டு அழுதார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கண்ணீர் விட்டு அழுததை கண்ட உடனே அந்த மனுஷன், ஆமேன், அந்த கூடின மனுஷர்கள் அவர் எவ்வளவு தூரம் லாசரு குடும்பத்தை நேசித்தார் என்று அவர்கள் வாய்களினாலே சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் சிலர் கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டார்கள். ஆண்டவர் எவ்வளவோ இவ்வளவு தூரம் நேசிக்கிற கர்த்தர் ஏன் இவரை உயிரோடு எழுப்பக்கூடாதுங்கிற கேள்வியும் அந்த இடத்தில் வந்ததை நீங்கள் நினைவு கூற முடியும். கேட்கிற தெய்வ பிள்ளையே, ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் காத்திருக்கிற தெய்வம் நமக்காய் அவர் காத்திருந்தார். அவர் காத்திருந்தார். எப்படி காத்திருந்தார்? தெய்வ பிள்ளையே, அவை 4 நாட்கள் மரித்து 4 அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் ஆயிற்று, 4 நாள் ஆயிற்று நாறும் என்று சொன்ன அந்த டெட் பாடியை கர்த்தர் உயிரோடு எழுப்பி எவ்வளவாய் அன்பு கொண்டார் என்பதை வெளிப்படுத்தும்படிக்கு அந்த அன்பை நிரூபித்தார். காரணம், 4 நாட்கள் மரித்தும் விசுவாசத்தில் குறையில்லாதபடிக்கு இயேசுவை நோக்கி விண்ணப்பம் பண்ணி காத்திருந்த நிமித்தமாக அந்த லாசரு 4வது நாள் உயிரெழுப்பப்பட்டதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அப்போ கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிற தெய்வம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்காய் காத்திருக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் எழுப்புவார். அதுதான் சொல்லப்பட்டது, கர்த்தர் மனதுருக்கமுள்ள தேவன். அவர் மனதுருக்கமுள்ள தெய்வம். அவர் ஏழைகளுக்காக மனதுருகிற தெய்வம். எப்போது எப்படி அவர் கண்களெல்லாம் அவர் சுற்றி திரிந்த நாட்களிலே நன்மை செய்ய ஏதுவாகத்தான் சுற்றி திரிந்தார். அவருக்கென்று எதையும் சம்பாதிக்கவில்லை. அவருக்கென்று எந்த காரியத்தை வைத்துக் கொள்ளவில்லை. அவருக்கு என்று எந்த காரும் வாங்கவில்லை. அவருக்கென்று எந்த கட்டணமும் கட்டவில்லை. அவருக்கென்று எந்த எந்த விதமான சொத்து அவர் வாங்கி கூட்டவில்லை. அவர் ஜனங்களுக்காக அவர் ஊழியம் செய்யும்படிக்கு வந்தார். அவர் ஆம் விதவைகளை, கைம்பெண்களை, உலகத்தின் ஜனங்களை இருக்கிற நன்மையை கொண்டு, இருக்கிற ஆசீர்வாதத்தை கொண்டு பலுகி பெருக பண்ணி வர்த்திக்கப்பட்டு ஆசீர்வதித்து காட்டினார் என்று அந்த வேதத்தில் எல்லா இடங்களிலும் இயேசுவின் மகத்துவத்தை வெளிப்படுத்த காண முடியும். என்னை கேட்க பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன மகிமையான வார்த்தை வசனங்கள் உங்களுக்கு முன்னே நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் அவை நமக்காக மனதுருகிற தெய்வம். இரண்டாவது வார்த்தை, மனதுருகிற தெய்வம். அவர் சாதாரணமாக மனதுருகவில்லை. அவர் எதையும் கண்டு பயப்படவும் இல்லை, என் யாரையும் கண்டு பயப்படவும் இல்லை. அதற்கு காரணம், அவர் ஜெபாலயத்திலே ஒரு கூனியான ஒருத்தரை கண்டபோது, ஆமேன், அந்த சிறிய அழைத்து, அவன் சிறிய உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவருடைய கூனை நிமித்து விட்டதை நாம் பார்க்க முடியும். உடனே கூடியிருந்த ஜனங்கள், இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று சொல்லி அவர் மேல் குற்றப்படுத்தவும் அவர் மேல் குறை சொல்லவும் தொடங்கினார்கள். ஆனால் கர்த்தரை கண்டு பயப்படவில்லை. ஓ, இவர்கள் பிறல் திரளாயிருக்கிறார்களே, இவர்களால் எனக்கு ஆபத்து வந்து விடுமோ, இவர்களை எனக்கு நிந்தனை வந்து விடுமோ, இவர்களை என்னை கொன்று விடுவார்களோ என்று சொல்லவில்லை. அதாவது மனதுருகிற கர்த்தர் எந்த மனுஷத்தை கண்டு பயப்படாமல், எந்த அதிகாரத்தை கண்டு பயப்படாமல், அவருக்கு கொடுத்த நன்மையை, அவருக்கு கொடுத்த கிருபையை அதனதன் காலத்தில் பிரயோஜனப்படுத்தும்படிக்காக எந்த மனுஷன் அதட்டினாலும், எந்த மனுஷன் எதை செய்தாலும் புறம்பே தள்ளிவிட்டு, ஆமேன், அவர் அந்த காரியத்தை செய்து நிறைவேற்றினார். குற்றமடைந்தது. அதே போல் பாருங்கள், ஒரு பைபிள் சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்ட காரியத்தில் ஒரு தெய்வ மனுஷனை அநேகர் அதட்டினார்கள். அவன் இயேசுவை என்று கதறி கூப்பிட்டான். அந்த வசன பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை அதட்டினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை சத்தமிடாதே என்று அதட்டினார்கள். அவன் பயப்படவில்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அந்த ஏழை என்னை நோக்கி கூப்பிட்டான், அவன் மறுஉத்தரவு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த வேத வார்த்தையின்படி கர்த்தர் மன துருக்கமுள்ளவராய் இருக்கிறார். அவர் மன துருக்கமுள்ள தெய்வம் என்பதற்கு இந்த வசனம் சான்று. இது பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசியால் எழுதப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தை. அது இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில, அற்புத வாழ்க்கையில பாவ மன்னிப்பு கொடுத்து நடத்துகிற நாட்களிலே இவ்விதமான கிரியை நடக்கிறதை பார்க்க முடியும். பாவம் உருவானது பழைய ஏற்பாட்டின் கால நியாயப்பிரமாணம். ஆனால் இந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு கொடுப்பதற்காக பூமியிலிருந்து இந்த உலகத்தில் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்காக, உங்களுக்காக, எனக்காகவும் அவர் ரத்தம் சிந்தி மீட்டு கொடுத்த நன்மையை, மீட்டு கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷியும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இந்த வார்த்தையை கேட்டு நாம் உணர்வடைய வேண்டும். பயப்படக்கூடாது. பயப்படுறது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல. எப்படி பயப்படக்கூடாது? மனதுருகிற கர்த்தர் அவர் உங்களை பயப்படாதபடிக்கு நாம் மனதுருக்கமுடையவர்களாய் இருக்கும்போது அவர் நமக்கு மனதுருக்கமுடையவராய் இருக்கிறார். நமக்கு நன்மை செய்யத்தக்க திராணி இருக்கும்போது நன்மை செய்யத்தக்க செய்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லமை உள்ள தெய்வம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, இன்னும் பாருங்கள், அந்த மனுஷன் ஆண்டவரே என்று கூப்பிட்டார். இயேசு நின்றார். இயேசு நின்று, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, நான் பார்வையடைய வேண்டும். நான் மேன் பார்க்கின்ற காரியத்தை செய்வதற்கு என்னால் முடியும் என்று விசுவாசிக்கிறாயா? ஆம், நான் விசுவாசிக்கிற உம்மால் ஆகும் என்று விசுவாசிக்க சொன்னபோது, உன் வார்த்தை உனக்கு, ஆமேன், உன் வார்த்தையின்படி ஆக கடவுது. ஆண்டவர் என்ன சொல்ற, உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையோ? ஆண்டவராய் கர்த்தர் தான் நேசித்த ஜனங்களை பார்த்து சொன்னார். அப்படியானால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் மனதுருகிற கர்த்தர். மூன்றாவதாக ஆமீன், கர்த்தர் ஆமீன் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருக்கும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். மூன்றாவது, அவர் நீதி மேல் பசிதாகம் உள்ள தெய்வம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். யார் பாக்கியவான்? நீதி மேல் பசிதாகம் உள்ள மனுஷன் பாக்கியவான் என்று வசனத்தில் கிறிஸ்து நமக்கு போதித்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? அப்ப நீதி செய்கிற தேவன் என்பதை இயேசு கிறிஸ்து நீதி பசிதாகம் உள்ளவராயிருந்தார். அப்ப தெய்வம் யாரு? இயேசுதான் தெய்வம். உலகத்தில் அநேக தெய்வங்கள் இருக்கிறார்கள். 33 கோடி தெய்வங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை தெய்வங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எல்லா தெய்வத்தில் தெய்வம் இயேசுதான் மெய்யான தெய்வம். அதுதான் உங்களுக்கு இந்த வேளையில் நான் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை நாம் ஒரு காலம் பயப்படக்கூடாது. பயப்படாதபடிக்கு இந்த மூன்று காரியத்தை நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று, ஆமேன், அவர் என்ன செய்கிற தேவன், அம்மை இறங்கும்படிக்கு ஆம் உங்கள் மேல் மனதுருக்கமுடையவர். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு ஆமென் இறங்கும்படி காத்திருக்கிற தெய்வம். மூன்று காரியம், அவர் நமக்காய் காத்திருக்கிறார். இரண்டாவது, நீதி செய்யும்படி அவர் நமக்கு இறங்கி கிரியை செய்கிறார். மூன்று, அவர் மனதுருக்கம் உள்ள தெய்வம் என்பதை வெளிப்படுத்தியும் இருக்கிறார். என் தெய்வ பிள்ளைகளை, என்ன இந்த வசனத்தை இன்றைக்கு கேட்டிருக்கிறீங்க. தொடர்ந்து இந்த வசனத்தோட நாளைய தினத்தில் நாம் வார்த்தைகள் கேட்க இருக்கிறோம். ஜெபிப்போமா? கண்ணை மூடுங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தைகள் இவர்களுக்கு புரோஜனமாய் இருக்கத்தக்கதாக நீர் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஆமென் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த வேத வார்த்தையின்படி மூன்று சத்தியத்தை நீர் என் ஜனங்களுக்கு பேசி இருக்கிறீங்க. அது ஒன்று, ஆமேன், இறங்கும்படிக்கு நீர் காத்திருக்கிற தெய்வம் தாமே. ஆமென். ரெண்டு, நீதி செய்கிற தெய்வம் தாமே. மனதுருகிற கர்த்தர் செய் நீங்கள் காத்திருக்கிற ஜனங்களுக்கு அதனுடைய பலனாக இந்த காரியத்தினை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். அதே போல இன்றைக்கு எங்க பிள்ளைகள் இந்த தொலைக்காட்சி முன்பாக ஆண்டவரை காத்திருக்கிற என் பிள்ளைகளுக்கு, விழுந்து கிடக்கிற என் தெய்வ பிள்ளைகளுக்கு, கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யும்படிக்காக, அதிசயங்களை காணும்படிக்காக அப்போது இறக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும்படிக்காக அப்பன் இரக்கம் செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மாம்சத்தில் பலவீனம் உள்ளவர்கள், ஆண்டவரே மாம்சத்தில் பலவீனம் உள்ளவர்கள், மாம்சத்தில் குறை உள்ளவர்கள், ஆனால் குறைகளை நிறைவாக்குகிற பரலோக தகப்பனுடைய மகிமையான வல்லமை இப்போது நாங்கள் ஒருமித்து கூடி ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும் பணிக்காக அப்பன் இரக்கம் செய்வீராக.
இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக, தெய்வ கிருபை வெளிப்படும்படிக்கு வேதங்களும் வசனங்களும் அதனுடைய ரகசியங்களையும் எங்கள் ஜனங்கள் கண்டுகொண்டு மகிமையாய் பிரகாசிக்கத்தக்கதாக, மகிமையாய் ஒளி கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்வீராக. கர்த்தாவே, நீர் எழுந்தருள்வீராக, நீர் எழுந்தருள்வீராக. ஆண்டவரே, நீர் இவர்களுக்காக நீதி மேல் பரிசுத்தாகம் உள்ள தெய்வம், நீர் எழுந்தருள்வீராக என்று வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை நீர் எங்களுக்காய் எழுந்தருளும். எல்லா மந்திர சூன்ய சக்திகளும் எல்லா சட்டத்திற்கும் பலவீன கட்டுகளும் போராட்டங்களும் குடும்பத்தில் நன்மைகளை பெற விடாதபடிக்கு தடைபட்டிருக்கிற கிரியைகளும் அழிக்கப்படும்படிக்கு நீர் எழுந்து இருந்து இவர்களுக்காய் நியாயம் விசாரிப்பீராக. இயேசுவை திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கிறார்கள், வழி தெரியாதபடிக்கு கலங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்வேன், நான் எப்படி நடத்துவேன், நான் எதற்காய் ஓடுகிறேன் என்று தெரியாதபடிக்கு நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, நான் நஷ்டப்பட்டு விடுவேனோ ஆண்டவரே என்று சொல்லி எத்தனை நாட்கள் இப்படி நாளை கழிப்பது என்று கண்டு கொண்டு இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர்களை துடைத்து கவலைகளை விட்டு மாற்றி விடுதலை கொடுப்பீராக. இப்போது அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. சத்தம் துடிக்கிற ஒவ்வொரு இல்லங்களிலும் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு வரும்படிக்காக அப்ப எனக்கு செய்வீராக. உபத்திரவத்தை நடுவிலே தெரிந்து கொண்ட கர்த்தர் அவன் உபத்திரவப்பட்ட நல்ல சொல்லத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் உண்டாகட்டும். பலப்படுத்தும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் வேத வசனங்களை வார்த்தைகளை கேட்டிருக்கிறீங்க. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.